மேதகு ஆளுநர் அவர்கள் வெற்றிகரமாக தொடர்ச்சியாக இரண்டாவது ஆண்டு வெளிநடப்பு செய்திருக்கின்றார். வழக்கமாக சட்டமன்ற உறுப்பினர்கள்தான் ஆளுங்கட்சியை விமர்சித்து வெளிநடப்பு செய்வார்கள். ஆனால் ஒரு புதிய மரபாக தமிழ்நாட்டின் ஆளுநர் அவர்கள் இரண்டாவது முறை வெளிநடப்பு செய்திருக்கின்றார். ஆளுநர் அவர்கள் இன்று சட்டமன்றத்தில் நடந்து கொண்ட விதம் முழுக்க முழுக்க சபையின் மரபை மீறிய செயலாக இருக்கின்றது. சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஆனால் ஆளுநர் அவர்கள் ஒன்றிய அரசால் செலக்டட், அதாவது நியமிக்கப்பட்ட ஒருவர். இந்த எலெக்டட் கவர்மெண்ட், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செய்த பணிகளை குறித்து, செய்திருக்கக்கூடிய சாதனைகளை குறித்து ஆண்டின் தொடக்கத்தில் ஆளுநருக்கு அனுப்பி ஆளுநருடைய ஒப்புதல் பெற்று தேதியும் உரையும் தீர்மானிக்கப்பட்டு ஆளுநர் உரை சட்டமன்றத்திலே அளிக்கப்படுகிறது. ஆனால் அந்த உரையை முழுக்க வாசிக்காமல் இந்த உரையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பல்வேறு செய்திகள் குறித்து தனக்கு கருத்து மாறுபாடு இருப்பதாக ஆளுநர் குறிப்பிடுகின்றார். கருத்து மாறுபாடு இருந்தது என்றால் கவர்னருக்கு, ஆளுநருக்கு இந்த உரை அனுப்பப்பட்ட போது அதை அவர் குறிப்பிட்டிருக்கலாம். ஆனால் உரையை வாசிக்காமல் அதோடு சேர்ந்து இன்னொன்றையும் குறிப்பிடுகிறார். தேசிய கீதத்தை தொடக்கத்திலும் இறுதியிலும் ஒலிக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருக்கின்றேன், அது நிறைவேற்றப்படவில்லை என்று சொல்கிறார். ஆனால் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் வழக்கமாக ஆளுநர் உரை நடைபெறும் போது தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதமும் இசைக்கப்படும். தமிழ்தாய் வாழ்த்துக்கு தனக்குள்ள எதிர்ப்பை வெளிக்காட்டும் முகமாக ஆளுநர் இப்படி பேசினாரோ என்று எண்ண தோன்றுகின்றது. இன்றைய ஆளுநர் உரையினுடைய தமிழாக்கத்தை நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் அவர்கள் வாசித்தார்கள். மிக சிறப்பான சாதனைகளை இந்த அரசு படைத்திருக்கிறது. குறிப்பாக ஒன்றிய அரசு கொண்டு வர இருக்கின்ற குடியுரிமை திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று ஆளுநர் உரையில் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆளுநர் முழு உரையை வாசிப்பா வாசிக்காமல் சென்றதற்கு இதுவும் காரணமாக இருக்குமோ என்று எண்ண தோன்றுகிறது.
எதிர்கட்சி எம்எல்ஏக்களை போல ஆளுநர் தன்னுடைய பதவியினுடைய கண்ணியத்தை சிறுமைப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை நடந்து கொண்டிருக்கிறார். He has degraded the office of the governor. ஆளுநர் அலுவலகத்தினுடைய மாண்பை அவர் சிதைத்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆளுநர் பதவியை பற்றி சொன்னதை நான் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லை என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அண்டை மாநிலமான கேரளாவிலும் அதேபோல பஞ்சாபிலும் தெலுங்கானாவிலும் இன்னும் பல எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் நியமிக்கப்பட்ட ஆளுநர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு விரோதமாக செயல்பட்டு வருவது தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழல்ல ஆளுநர் பதவி ஒழிக்கப்பட வேண்டும். சமீபத்தில் பிப்ரவரி ஏழிலே நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அதுதான் இது போன்ற விஷயங்களுக்கு தீர்வாக அமையும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.